இருக்கா? It is to be pointed out that the plaintiffs have come forward in the case of title and possession, knowing fully well that they have no title. The plaintiffs come forward to allege that they have title to suit property. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு உரிமை இல்லை என்று தெரிந்தும் உரிமை உள்ளது என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்தது, finding that such a case cannot be maintained, they chose to abandon the same. அதையும் அப்படியே விட்டாங்க. There is no evidence, much less satisfactory nature, to support the case that the plaintiffs are in possession of the property. அவர்கள் சுவாதீனத்தில் இருக்கிறார்கள் என்று பொய், தவறு. Even otherwise, as against the plaintiffs, defendants have better title in the sense that patta has been granted in the name of the temple. கோவிலுக்கு பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப உங்க RDO இருக்காங்களே அம்மா மகாலட்சுமி பிடெக், அவங்க என்ன சொல்றாங்க? எந்த கோர்ட்டும் இந்த சொத்து அவர்களுக்கு சொந்தம் என்று சொல்லவில்லை. சொல்லியிருக்காங்களா? இப்ப படிச்சாருல வக்கீல், கேட்டீங்களா? அது சரியா? அது தெரியல. இப்ப என்ன செய்யலாம்? 10 மாசம் சம்பளம் கட்ட சொல்லி இல்லாமா? காஸ்டா? எங்களை திட்டுங்க, ஆனா எங்களை மீறி உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. வெளில போய் திட்டுங்க, என்ன வேணா திட்டுவீங்க தெரியும்.
May I please be?
Yeah, another thing, the